பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் மாட்டிக்கினாரு ஒருத்தர், அதை காப்பாத்தணும் கர்த்தருன்ற மாதிரி பிக் பாஸ் இடைவெளி விட்டு பார்வதி அம்மா நீ எப்படியாவது காப்பாத்திக்கோ, என்னால இதுதான் பண்ண முடியுன்ற மாதிரி பிக் பாஸே எந்த கேஸுக்கும் இடைவெளி விடாம பார்வதிக்கு மட்டும் இடைவெளி விடுவதற்கான காரணம் என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். ஏன்னா they want to save Parvathi இல்ல, எத்தனை விஷயத்துலதான் நாங்களும் காப்பாத்துவோம், முட்டு கொடுப்போம். வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதியை வச்சு கொடுக்குறோம், நடுவுல நானே இன்னைக்கு எந்த கேஸ்லயும் விடாத பிரேக் விட்டுருக்கேன்ற மாதிரி அநியாயம் பண்றீங்களே பிக் பாஸ், நல்லாவா இருக்கு நல்லாவா இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்க தோணுது. இதுல பிரிச்சு பிரிச்சு மேஞ்சிட்டான் விக்ரம் வந்து எப்படிப்பட்ட டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் பார்வதியை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டான் அப்படின்றத எல்லாத்தையும் பார்க்க போறோம். இதுல குறிப்பா லாயர் லாயர் கமருதீன் அவர்களே அருமையா லாயர் பண்ணீங்க. அடுத்த வாட்டி நான் இதுல இருந்தா முதல்ல லாயரா கமருதீன் தான் சேஸ் பண்ணேன். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் சார், சூப்பர் சார் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் என்னன்னா கேஸோட ஆரம்பிக்கல மூணு விஷயங்கள் சொல்றாங்க. பார்வதி மத்தவங்க கிட்ட போய் அரோராவை பத்தி அவதூறு பரப்புவது அப்படின்றதையும் நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணிடுறாங்க, போட்டு நாமினேட் பண்ண சொன்னாங்க. மூணாவது டெஸ்பரேட்டா என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்றதான கேஸு. ஃபர்ஸ்ட் விக்ரம் வந்து அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டான். கமருதீனோட நட்பு எல்லார விட ஃபர்ஸ்ட்ல இருந்து இருக்க அரோரா கூட ஆயிரம் சண்டையில் வந்தாலும் திரும்ப ஒண்ணு சேர்ந்துக்கிறாங்க. அதுக்கு ஐபோக்களும் அவங்களை பெஸ்ட் பெர்ஃபார்மர் வாங்கினதையும் நீங்க பார்த்துருப்போன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதை தாண்டி இதுல வீக்கெண்ட் எபிசோட்ல திவாகரும் பார்வதியும் அரோராவை பத்தி பேசினதை வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதியே வந்து போட்டு உடச்சிட்டாரு அப்படின்றது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியுன்ற ஒரு பாயிண்டையும் வச்சிட்டாரு. ஸோ இவங்க டைரக்டா அரோராவை ஃபேஸ் பண்ண முடியாம பயத்துல இருக்காங்க, அது இவங்களோட முகத்திரை கிழிந்து விட்டதுன்ற மாதிரி போட்டு உடச்சிட்டான். அடுத்து கமருதீன் வந்த முதல் ஸ்டேட்மெண்ட்ல க்ளோஸ், அப்படியே க்ளோஸ், கேஸ் க்ளோஸ்டு. என்னன்னா காரணம் அப்படின்றது இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி காரணம், இந்த கேஸ் போட்டதுக்கான காரணம்ன்ற மாதிரி ஸ்டார்டிங்ல இதுக்கெல்லாம் காரணம்ன்ற மாதிரி காரணம்னு ஒரே வார்த்தை மொத்த கேஸையும் காலி பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. ஸோ எங்க ஆள் நல்லா இது பார்வதி அவர்கள் நல்ல முறையில் கே கேம் ஆடிட்டு இருந்தாங்க. இதுக்கெல்லாம் மூல காரணம் கமருதீன் தான். ஃப்ரெண்டையும் லவ்வரையும் டிஃபரன்ஷியேட் பண்ணாம அது மனதளவில் புண்படுத்தியது கமருதீன் தான். அவங்களுக்கு அரோரா கூட பழகும் பழக்கம் புரியாமல் அவங்க பொசசிவ்னஸ்ல சில விஷயங்கள் பண்ணாங்க. அது வந்து லவ்ன்றதையும் அங்க அரோராவை லவ்ன்றதை அழகா மென்ஷன் பண்றாரு கமருதீன் அந்த இடத்துல. ஓகேவா? அடுத்து ஓப்பனிங் ஸ்டேட்மெண்ட்ல விக்ரம் திரும்ப பதிலடி. ஓப்பனிங் ஸ்டேட்மெண்ட்லேயே அனௌன்ஸ் பண்ணிட்டார். இதற்கான காரணத்தை தான் அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு தவிர அப்படி இல்லைன்னு சொல்லல. அப்ப அவரே வந்து கரெக்டா பேசியிருக்காருன்ற மாதிரி குற்றச்சாட்டு ஏ ஒன் ஏ டூ அப்படின்றதையும் ஒத்துக்கிட்டாரு. லவ் ஃப்ரெண்ட்ஷிப் பிரிச்சு பார்க்கலன்ற மாதிரி அங்கேயே முடிச்சு விட்டான். அடுத்து அரோரா வந்து எல்லா பாயிண்டையும் போட்டு டப்பு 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 டப்புன்னு உடைச்சாங்க. ஓகே, ஸோ எனக்கும் இவனுக்கும் நிறைய இது இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட்ல இருந்து நானும் அவன ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கும். ஸோ இதுல பொசசிவ் ஆனா ஏட் அதிகமாகும். எப்படி பொசசிவ் ஆனா ஏட் அதிகமாகும்? என் மேல இருக்கிற வெறுப்புன்னு காரணத்தினால தான் அவங்க நாமினேஷன்ல போய் டிஸ்கஸ் பண்ணி நாமினேஷன் பண்ண ஆரம்பிச்சாங்க. வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதியை பூசணிக்காய் போட்டு உடைக்கிற மாதிரி இந்த விஷயத்தை போட்டு உடைச்சாரு. அதை அழகா நான் வியானா கிட்டே டிஃபெண்ட் பண்ணல, வியானா கிட்டயும் அப்போஸ் பண்ணாம அப்படியே அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிட்டாங்க பார்வதி அப்படின்றதே ஓப்பனா போட்டு உடைச்சிட்டாங்க.
ஸோ இதை தாண்டி பிக் பாஸும் ஹோஸ்டும் அப்ரிஷியேட் பண்ணாலுமே என் மேல வன்மத்துல இருக்கிறதால தான் இப்படி வச்சுக்கிட்டு நிறைய விஷயங்கள் வந்து மூஞ்சிக்கு நேராக பேசாம நிறைய வாட்டி பேசிக்கிட்டு இருந்தாங்க பின்னாடி பின்னாடி அப்படின்றது எனக்கு தெரியுது. ஸோ பர்சனல் ரீசன்ஸ் காரணமாக டிஸ்பிரேட்டா என்னை விட்டு விட்டு வெளியே போகணுன்றதை பண்ணாங்கன்ற மாதிரி அரோரா போட்டு உடச்சிட்டான். இதுக்கு நடுவுல கமருதீன் வந்து டிபேட் பண்றன்ற பேர்ல ஸோ பொசசிவ் ஆகுது அப்படின்றதையும் உறுதிப்படுத்தியது. வன்மம் கோட்டத்துலேருந்து எல்லாத்தையுமே ஓப்பனா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பவுண்டரி செட் பண்ணல, கமருதீன் தான் பவுண்டரி செட் பண்ணல அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. ஸோ அதை தாண்டி கமருதீன் கிட்ட நான் நல்லா தான் பேசிட்டு இருந்தேன், அவங்க வந்து நான் கமருதீன் அரோரா பார்வதி கிட்ட நல்லா பேசாத போது தான் என்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுவான், அந்த பிரேக்கு நீட்டித்தல் அப்படின்ற ஒரு எக்ஸ்பிளனேஷனும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா அந்த பேன் மேட்டர் எடுத்துட்டு வரும்போது அப்படியே ஆபாச குறியீடு மேட்ரு போயிட்டாங்க. அதை இவங்க எடுக்க வேணாம் தான் நினைச்சாங்க. ஜட்ஜஸ் கேட்க ஆபாச குறியீடு மேட்ரு போய் அங்க பார்வதியை டோட்டலா எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாங்க. சாரி எல்லாரும் முன்னாடியும் கேட்கல, அதுக்கப்புறம் பின்னாடி வந்தான் கேட்டாங்க, அதெல்லாம் என்ன நடந்துச்சுன்ற மாதிரி அரோரா போட்டு முடிச்சு விட்டான். அந்த இடத்துல அரோரா போட்டு முடிச்சிட்டாங்களா, டோட்டல் காலி. அடுத்து பார்வதி வராங்க. பார்வதி என்ன சொல்றாங்கன்னா முழுமையாக கண்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, இது உண்மை கிடையாதுன்ட்டு. உடனே விக்ரம் எழுதான், ஃபர்ஸ்ட் உங்க ஆள் வந்து காரணத்தை சொல்றாரு, லாயர் காரணத்தை சொல்றாரு, நீங்க கண்டிக்கிறீங்கன்றீங்க, லாயரே அதை ஒத்துக்கிறாரு, நீங்க ஒத்துக்கலன்றீங்க, இப்ப இது எதுல உண்மை, மாத்தி மாத்தி பேசுறீங்கன்ற மாதிரி விக்ரம் முடிச்சு விட்டான். அடுத்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, வன்மம் வெளிப்பாடெல்லாம் இல்ல, ஸோ அதுல மோர் தென் ஃப்ரெண்டு ஃபீலிங் இருக்கு, வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் தூக்கிட்டு ஆடுவதும் பாடுவதை பார்க்கும்போது என் மனசு காயமாச்சு, மென்டலி எமோஷனலி பண்றாங்கன்றதான் என்னோட ஃபீலிங்கு. ஸோ அது வெறுப்புன்னு எதிர்வாலையெல்லாம் நான் இல்லை அப்படின்றதையும் வெறுப்பாலாம் எதிர்த்து பேசலன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்ப கனி ஒரு கேள்வி கேட்கறாங்க, நட்பு யாருக்கு ஃபர்ஸ்ட் வந்துச்சு, பார்வதி கூட கமருதீன் ஃபர்ஸ்ட் வந்துச்சா இல்ல அரோரா கமருதீன் ஃபர்ஸ்டா அப்படின்னும் போது ஒத்துக்கிறாங்க, அரோராவோட ஃப்ரெண்ட்ஷிப் தான் ஃபர்ஸ்ட்ல இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை தாண்டி எனக்கு யாருக்கு பார்த்தும் பயம் கிடையாது, நான் விஜிஎஸ் கிட்டையும் பிக் பாஸ் கிட்ட மட்டும்தான் பயப்படுவேன், ஸோ அதுக்கு மட்டும் தான் நான் பயந்து இருப்பேன்றதையும் ஓப்பனா போட்டு அடிக்கிறாங்க. அதை தாண்டி இந்த லவ் ட்ரையாங்கல் எனக்கு வர விருப்பம் இல்லை, காதல் கத்திரிக்காய்லாம் நான் பண்ணல, மொட்டை கடதாசி இதெல்லாம் எழுதியிருக்காங்கன்ற மாதிரி சீப் மைண்டா எழுதியிருக்காங்க. இந்த நேஷனல் டெலிவிஷன்ல எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு எனக்கு தெரியணும் அப்படின்றதையும் சொல்லிட்டு ஆதிரை சொன்னதுக்கு அப்புறம் தான் பேசி நான் தீர்வு வாங்கினேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாமினேட் பண்ணாங்கன்னு ஆதிரை நாமினேட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆதிரை பேசினாங்க. இங்கேயும் ட்விஸ்டடு. சோ ஆதிரை பேசினதுக்கு அப்புறம் நாமினேட் பண்ணாங்க. இல்ல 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 நாமினேட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆதிரை பேசினது. என்ன பாரு இப்படிலாம் பொய் சொல்லாதீங்க பாரு, சத்தியம் பிரமாணம் எடுத்தீர்களே, உண்மையை மட்டும் பேச வேண்டும், எதுக்கு இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து விக்ரம் வந்தான். இவங்க என்ன சொல்றாங்க, மோர் தென் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா. ஃப்ரெண்ட்ஷிப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அரோராவும் கமருதீனும் ஒன் ஆஃப் டிஸ்டன்ஸ்ல இருந்தாங்களா, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து இந்த மாதிரி டச் பண்ணி பேசிக்கல அப்படின்னு கேட்டபோது பதில் இல்லை, நான் பார்க்கலன்ட்டு பார்த்துருப்பாங்க, அப்ப நோட்டீஸ் பண்ணலையா. பார்வதி அங்க அப்பட்டமா மாட்டிக்கிட்டாங்க. ஓகே, சோ அரேஜ் அரோரா கூட சகஜமாக பழகி இருந்தார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸோ எனக்கு அவர் மேல வந்து ஆசை இது வரும்போது, ஐ மீன் அந்த ஃபீலிங்ஸ் வரும்போது பவுண்டரி செட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நடுவுல கமருதீன் எழுந்து எழுந்து பேசுறார். ஓகே, ஸோ அவர் வெயிட் லிஃப்ட் பண்ணார் பல இடங்கள்ல, அப்ப நான் பார்த்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சு- தூக்கி இருக்கார், அப்ப பார்த்திருக்கேன்னும் போது அப்போ நடுவில் வந்துட்டான் விக்ரம். ஸோ இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தது இல்லைன்றாங்க, அதுக்கப்புறம் பார்த்திருக்கேன்றாங்க. இதுவும் டபுள் ஸ்டாண்டர்ட்ஸா இருக்குன்ற மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணிட்டான். உடனே கமருதீன் வந்து டபுள் மீனிங் ரைட் தூக்கி செய்வாருன்ற மாதிரி டபுள் மீனிங்ல அங்க கமருதீன் பேசினா ஒரு லாயரா டபுள் மீனிங்ல பேசக்கூடாது, அதுவே தப்பு. அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டான், மோர் தென் ஃப்ரெண்டு ஃபீலிங் தான் அப்படின்றதையும் சொல்லிட்டேன். உடனே கமருதீன் உடனே டே ஒன்ல இருந்து அவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் எல்லாமே கரெக்டாக தான் இருந்திருக்கு. சாரி விக்ரம் எல்லாரு கூடயும் அவங்க அப்படிதான் ஃப்ரெண்டா இருந்திருக்காங்க, ஒரு சகஜமாக தான் பழகிருக்காங்க, இப்படிலாம் சொல்லக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கமருதீன் மேல ஆசை இருப்பது அப்படி வந்து ஒரு பார்வை பார்த்தீங்கன்னும் போது என்ன நீங்க இப்படி ஃப்ரேம் பண்றீங்க, ஒரு பெண்ணு மேல இப்படிதான் ஃப்ரேம் பண்ணக்கூடாது, இப்படிதான் கொச்சைப்படுத்தல், இதுதான் இப்படி பண்றது அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஆனா அவன் சொன்னது என்னன்னா, இவங்க தூக்கும் போது நீங்க ஒரு பார்வை பார்த்தீங்களே அவன் மேல கடுப்புல, அதை தான் மீன் பண்ண வந்தாரு. அதை கிளாரிஃபை பண்ணிட்டா ஜட்ஜஸும் நீங்க இப்படி பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனா இதுக்கு நடுவுல சாண்ட்ரா இருக்காங்க பாருங்களேன், இந்த மாதிரி அந்த மாதிரி அப்படின்ற டைலாக் அரோராவை பார்த்து பார்வதி பயன்படுத்தினாங்க. அது எதுவுமே வந்து சாண்ட்ராக்கு தெரியல. ஆனா இங்க இவர் பேசுனது மட்டும் கரெக்டா தெரியுது. அதையும் போட்டு உடச்சிட்டான் விக்ரம், அதையும் போட்டு உடச்சிட்டு காலி பண்ணிட்டான். அதை தாண்டி நாமினேஷன் டிஸ்கஷன் ஒரு பாயிண்ட் வரும். நாமினேஷன் டிஸ்கஷன் நாங்க நார்மலா இல்ல, எல்லாருமே இந்த வீட்டுல டிஸ்கஸ் பண்ணி தான் நாமினேட் பண்ணோன்ற மாதிரி பார்வதி சொல்லுவாங்க. உடனே சொல்லிட்டா எல்லாரும் சொன்னா அனைவரும் சாட்சி இருக்கா, சாட்சி சொல்லுங்க அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு சில நேம்கள் சொல்றாங்க. கனி உடனே சாட்சி இருக்கா, எல்லாரையும் சொன்னா சாட்சி இருக்கீங்க அப்படின் போது இல்லைன்ட்டாங்க. ஸோ இத்தனை நாளா நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணாங்க டிஸ்கஸ் பண்ணாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிங்களே, அம்பலமானது பார்வதியோட பொய் குற்றச்சாட்டுகள் அப்படின்ற மாதிரி டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் அங்க ஒரு எக்ஸ்போஸ் பண்ணி முடிச்சு விட்டாங்க. அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, இதுல எதுவுமே வக்கீல் பேச வரல, யாரு கமருதீன் பேச வரல, எல்லாத்தையும் பாயிண்ட் எடுத்து எடுத்து பாரு பேச வந்ததுக்கு அப்புறம் ஹெவி டேமேஜ் ஆயிட்டாங்க. எல்லாத்துலயும் டேமேஜ் அடி அடின்னு போட்டு அடிக்கிறான், எல்லா பாயிண்ட்லயும் முடிச்சு விட்டான். அதுக்கப்புறம் துஷாரோட ஃபீலிங்ஸ் எடுத்துன்னு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னது இது, துஷாரோட ஃபீலிங்ஸ் எதுக்கு எடுத்துன்னு வந்து பேசுறாங்கன்னு எனக்கு தெரியல. அதை எடுத்துன்னு வந்து டீவியேட் பண்ண ட்ரைல பிக் பாஸ் பிரேக் போட்டு, பார்வதி தயவு செய்து போயிட்டு வாங்க, உங்களுக்கு அடி மேல அடி வாங்குது, தயவு செய்து கமருதீனுக்கு போய் நோட்ஸ் எடுத்துட்டு வாங்க அப்படின்ற மாதிரி வெளியே அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. This was totally unfair for me அப்படின்றத சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். அடுத்து பிரேக் டைம்ல தான் நானும் இங்க வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். அடுத்து வந்து சந்திக்கிறேன். Bye guys.